எதற்கும் அஞ்சாத குணம் கொண்ட சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவரா நீங்கள்? உங்களின் பொது குணங்களைப் பற்றி பார்ப்போம். AstroTamil jai vyasa sriயின் வணக்கம். அறிவோம் அடிப்படை ஜோதிடம் என்ற தலைப்பில் பஞ்சாங்கத்தில் உள்ள நட்சத்திரங்களைப் பற்றி பார்த்து கொண்டு இருக்கிறோம். இந்த வீடியோவில் சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் பொது குணங்களைப் பற்றி பார்ப்போமா வாருங்கள். முதலில் சித்திரை நட்சத்திரத்தின் சில முக்கிய காரகத்துவங்களைப் பற்றி பார்ப்போம். சித்திரை நட்சத்திரத்தின் அதிபதி செவ்வாய் பகவான் ஆவார். இதன் அடையாளக் குறியீடு ஒளி பொருந்திய மணி அல்லது முத்து ஆகும். சமஸ்கிருத பெயரான சித்ரா என்பது அழகியது அல்லது ஒளி பொருந்தியது என்னும் பொருள் கொண்டது. சித்திரை நட்சத்திரம் குறித்து சித்திரை அப்பன் தெருவிலே எனும் பழமொழி உண்டு. இதனால் பயந்து தகப்பனை காப்பாற்ற சித்திரையில் பிறக்கும் பிள்ளையை தத்துக் கொடுக்கும் பழக்கம் தமிழகத்தில் குறிப்பிட்ட சமூகத்தவர் இடையில் மட்டும் காணப்படுகிறது. இது அறியாமை என்பதே ஜோதிட வல்லுநர்களின் கூற்று. ஸ்ரீசக்கரத்தாழ்வார் மற்றும் விஸ்வகர்மா பிறந்த நட்சத்திரம் இது என்று சொல்லப்படுகிறது. இதன் முதல் மற்றும் இரண்டாம் பாதங்கள் கன்னி ராசியிலும் மூன்றாம் மற்றும் நான்காம் பாதங்கள் துலா ராசியிலும் வரும். இது ஒரு ராட்ச கண நட்சத்திரம். இதன் மிருகம் ஆண் புலி. இதன் பறவை மரங்கொத்தி பறவை ஆகும். இதன் தேவதை சுக்கிரனின் குமாரனும் அசுரர்களின் புரோகிதனுமான துவஷ்டா, மற்றொருவர் விஸ்வகர்மா ஆவார்கள். இதன் மரம் பாலில்லாத வில்வமரம் ஆகும். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் பொதுக்குணங்களைப் பற்றி பார்ப்போம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நட்சத்திர அதிபதி செவ்வாய் பகவான் என்பதால் முன் கோபம் அதிகமிருக்கும். அழகிய உடல் வாகும், நீலவிழியும் கட்டான உடலமைப்பும் சிறந்த ஒழுக்கமும் அமைந்திருக்கும். பலவகை கலையம்சம் கொண்ட ஆடை அணிகலன்களை விரும்பி அணிபவர்களாக இருப்பார்கள். பிரபஞ்சம் சம்பந்தப்பட்ட விஷயங்களைப் பற்றி தெளிவாக தெரிந்து வைத்திருப்பார்கள். அழகிய தோற்றம், அன்போடு பழகும் தன்மை, பேச்சுத் திறமை, ஆடம்பரத்தில் பிரியம், தற்புகழ்ச்சியில் ஆர்வம், பொருட்களில் பற்று ஆகியவை இந்த நட்சத்திரக்காரர்களின் பொதுவான இயல்புகள் எனலாம். தேவ பக்தியும் ஆன்மீக தெய்வீக காரியங்களில் ஈடுபாடு மற்றும் பிறருக்கு கொடுத்து உதவக்கூடிய தாராள குணமும் இருக்கும். சொன்ன சொல்லை தன் தலையை வைத்தாவது காப்பாற்றுவார்கள். நல்ல அறிவு கூர்மையும் நடைமுறையை பற்றி பேசுபவர்களாகவும் இருப்பார்கள். வாசனை பொருட்களை விரும்பி உபயோகிப்பார்கள். கன்னி ராசியில் உள்ள சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் அழகானவர்களாகவும் மகிழ்ச்சியாகவும் குறுகிய மனப்பான்மையுடனும் இருப்பார்கள். மேலும் இவர்கள் தகவல் தொடர்பு திறன், எதற்கும் அஞ்சாத குணம், வாதாடும் திறமை உடையவர்கள். கல்வி கற்பதில் ஆர்வம் இருந்தாலும் கல்வியில் தடை ஏற்பட வாய்ப்பு உண்டு. மேலும் என்னதான் கல்வி கற்றாலும் அடிக்கடி எரிச்சல் அடையும் குணம் உடையவர்கள் என்று சொல்லப்படுகிறது. துலா ராசியில் உள்ள சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள் லட்சியவாதியாகவும் விவேகம் உடையவராகவும் இருப்பார்கள். இவர்களுக்கு உள்ளுணர்வு அதிகமாக இருக்கும். சரீரபலமும் திடமான பேச்சாற்றலும் கொண்டவர்கள். பிறருக்காக பரிந்து பேசி உரையாடி காரியங்களை சாதிக்கும் திறமை பெற்று இருப்பார்கள். ஆடம்பரத்தில் பிரியம் இருந்தாலும் சிக்கனமாக வாழ்க்கை நடத்துவதில் மிகவும் கெட்டிக்காரர்கள்.
மற்றவர்கள் வழிகாட்டுதல் இருந்தால் இவர்கள் வாழ்க்கையில் ஜெயிப்பார்கள். நல்லதையே நினைத்து நல்லதையே செய்ய விரும்புவார்கள். வாழ்க்கையின் அடித்தளத்தில் இருந்தாலும் கூட தீவிரமான உழைப்பின் காரணமாக உயர்ந்த நிலையை அடைந்து விடுவார்கள். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களின் எதிர்மறை குணங்கள் அதாவது பலவீனத்தை பற்றி பார்ப்போம். ஒருவர் தங்களின் பலவீனத்தை அறிந்து கொண்டால் மட்டுமே வெற்றி பெற முடியும். செவ்வாயின் ஆதிக்கம் என்பதால் கோபமும் ஆவேசமும் அதிகமாக இருக்கும். நன்மை தரும் செயல்கள் அல்லது தீமை பயக்கும் செயல்கள் எதுவானாலும் தாங்கள் எடுத்துக்கொண்ட காரியத்தை மிக பிடிவாதமாக நடத்தி முடிப்பார்கள். விவேகத்தை விட வேகம் அதிகமாக இருக்கும் என்றாலும் தன்னம்பிக்கை சற்று குறைவாகவே இருக்கும் மற்றும் குழப்பமான சிந்தனையால் எடுத்துக்கொள்ளும் காரியங்களை மிகவும் தாமதமாகவே முடிப்பார்கள். குறுகிய மனப்பான்மை உடையவர்கள் எனலாம். செவ்வாயின் நட்சத்திரம் என்றாலும் துணிச்சல் மற்றும் தன்னம்பிக்கை சற்று குறைவாகத்தான் இருக்கும். மற்றவர்களை சார்ந்து இருந்தால் மட்டுமே வெற்றி கிடைக்கும். முன் கோபம் அதிகமாக இருக்கும். இவர்களுக்கு முகத்தில் மறு இருக்கும் என்று சொல்லப்படுகிறது. பிரச்சனை வரும்போது யாரிடமும் சொல்ல மாட்டார்கள். இதனால் இவர்கள் பலருக்கு புரியாத புதிராகவே இருப்பார்கள். கல்வியில் அதிக ஆர்வம் இருந்தாலும் சிலருக்கு குடும்பச் சூழ்நிலையின் காரணமாக படிப்பு பாதியில் தடைப்படவும் வாய்ப்பு உண்டு.
இங்கு சொல்லப்பட்ட கருத்துக்கள் எல்லாம் பொதுவானவை ஆகும். தனிப்பட்ட ஜாதக பொறுத்து.
கட்டாயம் மாறுபடும். நன்றி, வணக்கம்.